தொழிலாளர்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி அனைத்து கட்சி சார்பாக கமல ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த தலைமையற்ற நடத்துகின்ற ஆர்மி தம்பி வழக்கறிஞர் அமர்ராஜ் அவர்களே தொழக்குவரை ஆட்சி அமைந்திருக்கின்ற மருத்துவர் டேனியல் அவர்களே இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து அரசியல் மாறாமல் அனைத்து கட்சி கூட்டம் முன்னிட்ட கழகத்தின் சார்பில் நான் இறந்த வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன் இந்த கவர்னர் தீர்ப்பு தீர்ப்பான தீர்மானம் என்பது இந்த கூட்டத்திலே இருக்கின்ற கூட்டத்தில் இருக்கின்ற குறிப்பிட்ட தலைவர்கள் எல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எல்லோரும் இந்த மக்களுக்காக போராட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே தான் இன்னைக்கு வருகை இருந்திருக்கின்றோம் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை பெற்றாக வேண்டும் கொடுத்தாக வேண்டும் இதற்கு அரசு தலையிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமும் கூட நான் கடந்த வாரம் சென்று பார்த்த பொழுது பாஞ்சலைக்கு சென்றேன் மக்களை சந்தித்த பொழுது கூட நான்கு பிரியல்களாக இருக்கிறான் ஒன்றாக இணையவில்லை அதை நான் கண்ணால் பார்த்தேன் நான்கு பிரிவுகளாக இருந்தவர்களை எல்லாம் நான் அழைத்து ஓர் பகுதியாக சென்று பார்த்து பேசிய பொழுது ஒன்றே ஒன்று சொன்னேன் உங்கள் உரிமை உங்களுக்கு தேவை என்று சொன்னால் நீங்கள் போராட வேண்டும் உங்கள் பக்கபலமாக நாங்கள் இருக்க வேண்டும் அப்பொழுதுதான் கிடைக்கும் நிச்சயமாக நாம் விவேத்தத்தை சாதிக்க முடியாது என்ற பதிவை சொல்லிவிட்டு வந்தேன் அருமை தம்பி சுதாகர் அவர்கள் சொன்னது போது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்தவர்களையும் மதிக்கவில்லை கூட்டணி கட்சி தலைவர்களையும் மதிக்கவில்லை இருந்தவர்களையும் மதிக்கவில்லை எதற்காக வந்தவர்கள் கட்சியிலே ஆணவத்தோடு பேசியதாக கருத்து வருகிறார்கள் கருத்து சொன்னார் அவர் கலெக்டர் அவர் அப்படித்தான் இருப்பார் அவரை ஓட வைக்க வேண்டியது மக்களுடைய எண்ணம் அல்லவா அந்த அங்கே கூட்டத்திலே இருந்தவர்களாம் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் அப்பொழுதே ஒரு பிரச்சனையை உருவாக்கி இருக்க வேண்டாமா அப்பவே அரசை உடனடியாக மாற்றக்கூடிய நிலையை உருவாக்கிக்க வேண்டாமா அவன் கேட்டதை கேட்டுவிட்டு வெளியிலே வந்து சொல்வது தவறு நான் வந்திருந்தது வேறு என்று சொன்னால் தலைக்கு நானாக இருந்திருப்பேன் அவன் முன்னால உட்கார வைத்திருக்கிறதா உண்மையாக ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் திடமாக திடகார்த்தமாக எடுக்க வேண்டும் மாஞ்சோலையில் போய் மக்கள் வந்து நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை அவங்க வந்து கஷ்டப்பட்டு நான் ஒரு தலைமுறைனா இருபத்தைந்து ஆண்டுகள் அதை அமைப்பேன் அங்க இருக்கிற தேர் தோட்ட தொழிலாளருக்கும் ஒண்ணுமே தெரியாது அவங்க அங்க இருக்க வேலை செய்வாங்க அவங்க கொடுக்குற காசை வாங்கிட்டு பல தொடர்ந்தாங்க நான் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த தேயில தோட்ட தொழிலாளர்கள் பல கருத்துக்களை முறைப்பதன் அடிப்படையில் நான் சென்றேன் நான் தொண்ணூறு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் முன்பாக அப்போ அந்த காக்காட்சி என்ற இடத்துல ஹாஸ்பிட்டல் கிடையாது ஸ்கூல் வசதி கிடையாது டீச்சர்ஸ் கிடையாது நம்ம மக்கள்லாம் சும்மா பண்ணி கூட வசிக்க முடியாத குடிசில உட்கார வச்சிருந்தாங்க லைட்டு கிடையாது இப்படிதான் வாழ்ந்துட்டு நான் நிர்வாகத்தோட போய் சண்டை போட்டு அந்த நேரத்தில் நிர்வாகம் எல்லாம் என்ன பணிஞ்சாங்க நான் போனவனே பார்த்துவாங்க பயந்து ஒன்று ஒன்றாக செவ்வனை செய்து கொண்டு வந்தார்கள் ஆனால் இடமாறி தடமாறி சென்றீர்கள் உங்கள் அறிவை நீங்கள் தேடிக் கொண்டீர்கள் யார் இவர்களுக்கு செய்வார்கள் இவர்கள் செய்ய மாட்டார்கள் என்ற முடிவை எடுக்க முடியாமல் திடரிகள் கூட்டம் தான்

விவசாயம் பார்த்து விவசாய மக்கள் தானே விவசாயம் பார்த்து முடிச்சுக்குவாள் கொடுப்பதே போய் கெந்த குறை கள்ளச்சாரையை முடிச்சு செத்து போனா பத்து லட்சம் கொடுக்க சும்மா யார் படத்தை கொடுக்கீங்க ஆனா வாழ்வாழ்வா பிரச்சனை நாலு தள்ளுபடியா இருக்கிற மக்களை வெளியில போய் ஈஸியா சொல்றீங்களே பரிதாபம் பண்ணது இல்லையா பார்க்க மாட்டீங்களா அங்க குடிச்சல் செத்து போனவங்க பத்து லட்சம் பாரம்பரியமா வேலை செய்தவங்களுக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்

அதற்கு காரணம் அங்கேயும் சாதி விளையாடி கொண்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு அதிகமாக வாடுகின்றவர்கள் தேவங்கள் கூட வேளாளர் மற்ற சமுதாயத்துக்கு காரணம் இருக்கின்றார்கள் என்று சொல்வதில்லை இந்த தேவேந்திர கூட வேளாண் அழிக்க வேண்டும் சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் கண்ணாடம் கட்டிக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மையான நிலை அதன்தான் உங்களுக்காக பரிந்து பேசுவதற்கு பாராளுமன்ற சட்டமன்றத்தில் யாரும் கிடையாது பாராளுமன்றத்தில் யார் கிடையாது சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறோம் அல்லவா

அங்க எதிர்கட்சியா இருந்து அவரு பிரச்சனை கிளப்புவார் நம்புறேன் அவரோடு நாங்கள் கை கொடுக்க எப்போதும் தயாராக இருக்கிறோம் எந்த மாற்றி கருத்தும் கிடையாது உரிமைக்காக கொழுப்பினர் யாராக இருந்தாலும் மக்களுக்காக கொழுப்பினருக்கு இத்தனை பேர் இருக்கும் தயாராக இருக்கும் இன்றைக்கு அந்த நிலைதான் தமிழகத்திலே எவனவனுக்கு யார் யாருக்கு எதாவது செய்யணுமோ அதை செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பது ஒரு சாராரிடமே பணம் போய் செய்கின்றது ஒரு சாராரிடமே கொள்ளரிக்க பணங்கள் சேர்த்து கொண்டிருக்கின்றது மக்களுக்கு சேவை செய்கின்ற மனப்பான்முடையவர்கள் யாருமே கிடையாது இந்த வரம்பை பார்த்தா அந்த டீச்சர்ஸ் எல்லாம் போராடிக்கிட்டு பாத்தியார் கூட ரோட்ல அவன் தான் வரிஞ்சு கட்டி போட்டான் எங்களுக்கு எல்லாம் செய்தாரு முதலமைச்சர் செய்ய போற இன்னைக்கு வரிஞ்சு கட்டி போறாத நின்று காதல் கத்து முதல் நினைச்சேன் வேணியா எல்லாம் வரிஞ்சு கட்டி போறீங்களா பின்னால உங்களுக்கு வேணும் பார்த்து சொல்லும்

சகோதரிகளே நாங்கள் எல்லாம் உங்களோடு இருக்கின்றோம் தமிழக மக்கள் உங்களுக்கு நிச்சயமாக துணை நிற்கும் அதற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற காலம் உறுதியாக இருக்கிறது என்பதை சொல்லி நான் ரொம்ப நேரம் இருக்க வேண்டியதுதான் தேதிக்கு பயணமாக வருகிறேன் ஒரு மீட்டிங் எனக்கு எதிர்த்தாங்க அதனால நண்பர்கள் அன்பர்களெல்லாம் உரிமையை கொள்கையை எல்லாம் பெற்றுத்தர வேண்டும் என்று சொன்னால் இது கூட்டம் போதாது நம்முடைய கூட்டங்கள் பெரும் கூட்டமாக இருக்க வேண்டும் அரசியல் கூட்டமாக இருக்க வேண்டாம் அரசியல் தலைவர்கள் பங்கேற்கலாம் ஆனா ஆளுமையோடு நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்தால்தான் மீண்டும் போராட்டத்தை கை எடுக்கக்கூடிய நிலை நிச்சயமாக இருக்கும் என்று சொன்னால் ஏதாவது வரணும் நான் போய் மாநிலத்தில் போய் ஒரு ஊர்ல வீட்டுல இருந்து பாக்குறாங்க மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு மழையில நாங்க விழுந்துக்கிட்டு இருக்கோம் வந்து பேசுறதுக்கு பயப்பட அதிகாரி இருக்காங்களோ நினைக்கிறாங்க அதுக்கப்புறம் நாங்க போய் இன்னும் கூட்டிட்டு வந்து பேசணும் அப்பதான் அந்த பிரச்சனைகள்லாம் சொல்றாங்க இந்த மாதிரி எங்களுக்குள்ள ஒத்துமை இல்லைங்கிற தகவலை அங்கதான் மக்கள் தான் சொன்னாங்க அதனால நீங்களும் கொஞ்சம் ஒற்றுமையாருங்க நாலு எஸ்டேட்டுக்கு சேர்ந்து ஒரே முடிவெடுத்து அஞ்சு ஏக்கர் இடங்கள் சும்மா இருபது ஏக்கர் முப்பது ஏக்கர்லாம் சும்மா சொல்லலாம் அதெல்லாம் நடக்காது சாட்சியம் அஞ்சு ஏக்கர் கொடுத்து அரசு நடத்து இழிஞ்சு இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்றேன் அருமை சகோதரர் மாநில பிஜேபியுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கிட்ட பேசுறேன் அவர் மாஞ்சோலைக்கு வருவாக என்னிடம் வாக்குறுதி கொடுத்திருந்தார்கள் அதை டெல்லியிலே பாராளுமன்றத்தில் இருக்கின்ற நிர்வாகிகளிடமும் பிரதமருக்கும் எடுத்து சென்று அங்கிலே பாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல என்ன பேசுமோ பேசி அந்த அமைச்சரை பார்த்து பேசி அவருக்கு உரிய இடத்தை கொடுப்பதற்கான வேலைகளை செய்வதற்கு ஆவண செய்யலாம் என்று என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள் அவரோடு நானும் வருவேன் அதில் மாற்றுக்கிறது அல்ல இது அரசியல் அல்ல மக்களான பிரச்சனை மக்களுக்காக பிரச்சனை அவருக்காக உடனே நீ வேண்டியிருக்கிறேன் நான் கண்டிப்பாக பேசுவேன் மக்களுக்காக கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அமைச்சர்களையும் சந்திப்போம் ஆனால் ஆணவத்தோடு இருக்கின்ற ஆட்சி அழிவு ஆட்சியாக இருக்க வேண்டும் நிச்சயமாக இந்த மக்களுக்கு துரோகம் செய்தால் உருப்படவே மாட்டார்கள் அப்படி உருப்பிட்ட காலம் கிடையாது நீங்கிலும் தசை மாறி செல்லாமல் ஒழுங்காக உள்ளுடைய நிலை எண்ணி யாரோடு பயணிக்க வேண்டும் யாரோடு இருக்க வேண்டும் இந்த மக்களுக்கெல்லாம் என்ன செய்வார்கள் என்று சொல்லி அனைத்து கொச்சி சார்ந்த வந்த அனைவருக்கும் மீண்டும் ஒருவரை நன்றி கூடி வெற்றி பெறுவோம் நிச்சயமாக போராட்டத்திற்கு வாயிலாக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை கிடைக்காத வேண்டும் அதற்கெல்லாம் எல்லாம் பொறுமைத்த குரலை கொண்டு கொடுத்து நாமெல்லாம் அவர்களை வாழ்வாதாரனை வளர்க்க வேண்டும் வாழ்வுரிமையை பெற்றுத்தர வேண்டும் அவர்கள் மீண்டும் அதே இடத்திலே அமர வேண்டும் அதற்காக பெரும்பாலும் பட வேண்டும் என்று சொல்லி அனைத்து கட்சி சார்பினையும் அனைவரையும் உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்